Welcome to Mayura Creations friends. நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் ரெகுலராக பூ தான் நம்ம கொடுப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா சில இலைகள் வந்து தெய்வங்களுக்கு ரொம்ப உரித்தானதாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா மருகு, மறிக்கொழுந்து. இதில் வந்து இதில் மருகு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். மருகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முருகருக்கு ரொம்பவே உகந்த தெய் ஒரு மூலிகை. இது வந்து நல்லா அழகாக வீட்டில் வளர்க்கலாம். இது வந்து நம்ம பால்கனியில் வச்சு வளர்க்கலாம், பாட்டில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் தண்ணியை வந்து அதிகமாக விரும்பாத ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இதனுடைய இலைகள் வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வந்து ஒரு தெரப்பிக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த மருகு. நார்மலாகவே மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கவங்க, தலைவலி அதிகமாக இருக்கவங்கெல்லாம் இதை வந்து பூவில் வச்சு நம்ம கட்டி தலையில் வைப்பாங்க, கதம்பம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பூவில் வச்சு தலையில் வைக்கும்போது அதனுடைய வாசனை வந்து நம்மளுடைய அந்த மன அமைதியை கொடுத்து நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. அதனால் வந்து முதல்லலாம் இது வந்து ரெகுலராக வச்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் தான் நம்ம வைக்கிறதில்ல. இது நம்ம வீட்டில் வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி டெய்லியும் கூட கொஞ்சம் பூவோடு சேர்த்து இதில் தலையில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வரும். அதே போல் சாமிக்கு வைக்கிறது எல்லாமே பண்ணலாம். இது வந்து நம்ம எதில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா சாதாரணமாக மண் கலவை போதும். செம்மண், கொக்கோப்பிட்டு இதெல்லாம் கலந்தது. தண்ணி வந்து இதுக்கு ரொம்ப விடக்கூடாது. தண்ணி வந்து இதுக்கு எதிரி. ரொம்ப அதாவது அந்த இது காஞ்சதுக்கப்புறம் விட்டோம்னா போதும். டெய்லியும் தண்ணி விட்டோம் அப்படின்னா அப்படியே பட்டு போறக்க ஆரம்பிச்சிடும். இதில் பாருங்கள், இது கவரில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், அப்படியே ஒரு சைடு லேசாக காயறக்க ஆரம்பிக்கும். அப்புறம் இதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு தண்ணியை குறைச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா அல அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இது வந்து நான் மாற்றி வச்சது, பாட்டுக்கு மாற்றி வச்சது. எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து எப்படின்னா கட்டிங்ஸில் கூட எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு வரல. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா மெல்லிசாக இருக்கிறதுனால இந்த தண்டுங்க வந்து சீக்கிரமாக கருகி போயிடுது. அதனால் கட்டிங்ஸில் நமக்கு வரல. இப்போ இது பாருங்கள், இது உள்ள மண்ணுக்குள்ளே அழுந்தி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இது வந்து தரையில் செடி வச்சு வளர்க்கும் போது இந்த மாதிரி அழுந்தி வேர் தானாகவே பிடிக்கிறக்க ஆரம்பிக்குது. அதுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகும், நம்ம உடனேலாம் உற்பத்தி பண்ண முடியாது. அது தானாகவே அப்படியே அழுந்தி அது அப்படியே வேர் ஃபார்ம் ஆகி அதுலேருந்து நம்ம எடுத்து நாற்று பிரித்து வைக்கலாம். மற்றபடி தண்ணி மட்டும் நம்ம குறைவாக ஊற்றிட்டோம்னா போதுங்க. பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா அழகாக அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒன்றும் பூச்சி தாக்குதல்லாம் எதுவுமே கிடையாது. இதுவே ஒரு வாசனை தெரப்பி அப்படிங்கிறதுனால இதுக்கு பூச்சி பூச்சியெல்லாம் வர்றது கிடையாது. நல்லா அழகாக வந்துகிட்டே இருக்கும். முருகருக்கு உகந்த இந்த மூலிகை நம்ம வீட்டில் வச்சுருக்கும்போது இதுக்கு வந்து முருகரோட அருளும் ரொம்ப நமக்கு கிடைக்கும். சாமிக்கு கொஞ்சமானாலும் கொண்டு போய் இந்த மூலிகைகள் வைங்க. ஏன்னா மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யாகம்லாம் செய்யும்போது மூலிகையெல்லாம் போடுவாங்க, மருகு மறி குழுந்தெல்லாம் போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எதுக்குன்னா அந்த தேவதையை வசியப்படுத்துறதுக்காக தான். இப்போ நம்ம இந்த மாதிரி தேவதைகளுக்கு பிடிச்ச மூலிகைகள் வீட்டில் வளர்க்கும்போது அவங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். இது வளர்ப்பு முறையும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த செடி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம வெப்சைட்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம் உங்களுக்கு. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.